Kutti Info channel viewers எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பத்திரப்பதிவுத்துறையில் இருக்கக்கூடிய திருத்தல் பத்திரம் அப்படின்னா என்ன, இந்த திருத்தல் பத்திரம் அல்லது ரெக்டிஃபிகேஷன் டீட்னு சொல்லுவாங்க, இதனுடைய வரம்புகள் என்ன, இதை எந்தெந்த நேரத்தில் செய்யலாம், இது எதற்காக பயன்படுகிறது, இதனுடைய உள்ளடக்கம் என்ன, இதற்கான கால வரம்புகள் எவ்வளோ, இதற்கான ஃபீஸ் எவ்வளோ, இதன் மொத்தத்தில் இது எந்த நேரத்தில் எந்த இடத்தில் எதற்காக பயன்படுகிறது அப்படிங்கிறத பற்றி தான் முழுசாக நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். திருத்தல் பத்திரம். இந்த திருத்தல் பத்திரம் அப்படிங்கிறத திருத்த பத்திரம், உறுதி பத்திரம், துணை பத்திரம் அல்லது திருத்தும் பத்திரம் இப்படிலாம் சொல்லுவாங்க. இது இந்திய பதிவு சட்டம் 1908 கீழ் சட்டப்பூர்வமான ஆவணங்கள்ல இருக்கக்கூடிய பிழைகளை திருத்துவதற்கான சட்டப்பூர்வ வழியாக கொடுக்கப்பட்டது தான் இந்த திருத்தல் பத்திரம். நம்மளோட விற்பனை பத்திரங்கள் அல்லது உரிமை பத்திரங்கள்ல ஏதாவது ஒரு சிறிய தவறோ பிழைகளோ ஏற்பட்டுட்டா அதை சரி செய்யறதுக்கு நம்ம முழுவதுமாக அந்த பத்திரத்தையே ரெடி பண்ணாம அதில் இருக்க அந்த பத்திரத்தை மென்ஷன் பண்ணி நம்ம ஏற்கனவே செஞ்ச அந்த மெயின் காப்பி ஆஃப் டாக்குமெண்ட்டை மென்ஷன் பண்ணி அதில் இருக்கக்கூடிய இந்த வரிகளை மட்டும் இப்படி மாற்றிக்கிறோம், இந்த தவறை இந்த மாதிரி மாற்றுறோம் அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணுறதுக்கு பயன்படுறது தான் இந்த திருத்தல் பத்திரம். இந்த திருத்தல் பத்திரத்தின் உள்ளடக்கம் என்னன்னா, இந்த திருத்தல் பத்திரத்தை செய்வதற்கு நீங்கள் ஏற்கனவே ஒரு அசல் பத்திரம் ரெடி பண்ணியிருப்பீங்க இல்லைங்களா, மாஸ்டர் அந்த காப்பி, அந்த பத்திரத்துடைய யார் வித்தாரோ அந்த விற்பனை செய்த நபரும் சரி, வாங்கிய நபர், இவங்க ரெண்டு பேருமே வந்து இந்த திருத்தல் பத்திரத்தில் கையெழுத்திட வேண்டும். இதுக்கு நீங்க கேட்கலாம், திருத்தல் பத்திரம் பண்றது நாங்கள் மெயின் பத்திரமே பண்றோம். ஆனா அந்த மெயின் பத்திரம் செய்வதற்கு, விற்பனை பத்திரம் செய்வதற்கு பொருட்செலவு ரொம்ப அதிகமாகும். அதுவே திருத்தல் பத்திரத்திற்கு அவ்வளவு செலவு ஆகாது. ஸோ இந்த திருத்தல் பத்திரத்தில் என்ன இருக்கும்னா, ஏற்கனவே ஒரு டாக்குமெண்ட் ரெடி பண்ணியிருக்கீங்கன்னா அந்த டாக்குமெண்ட்டுடைய பெயர், அந்த சேல் டீடோடைய பெயர், ஃபுல் டேட்டாவையும் மென்ஷன் பண்ணி இதில் இந்த பத்திரத்தில் இந்த மாதிரியான பிழைகள், ஃபார் எக்ஸாம்பிள் அவரோட நேமில் ஒரு தவறு நடந்துருச்சு, இல்லைன்னா கிராமத்தின் பெயரில் ஒரு தவறு நடந்துச்சுன்னா நீங்கள் பத்திரம் எந்த வருடம் எந்த ஆவணமாக பதிவு செய்யப்பட்டதோ அந்த ஆவணத்தின் பெயர் எழுதி இந்த ஆவணத்தில் இந்த நபர் ஏ என்ற நபர் பி என்ற நபருக்கு ஏற்கனவே விற்பனை செய்திருந்தார், அந்த பத்திரத்தில் இவருடைய கிராமத்தின் பெயரானது தவறுதலாக அச்சிடப்பட்டுள்ளது, அதை இவ்வாறு மாற்றிக்கொள்வதற்கு நாங்கள் ஒப்புக்கொள்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஃபுல் ஸ்டேட்மெண்ட்டையும் எழுதி அதை முழுவதுமாக மாற்றி அந்த அசல் பத்திரத்தினுடைய ஒரு துணை பத்திரமாக இதை வைத்துக் கொள்வார்கள். இதன் மூலம் நீங்க அந்த மாஸ்டர் காப்பியை மறுபடியும் ரெடி பண்ணணும் அப்படின்ற அவசியம் இல்லை. அண்ட் அதில் இருக்கக்கூடிய தவறானது தற்போது திருத்தம் செய்யப்பட்டது. இதற்கு இரு தரப்பினரும் ஒப்புக்கொள்ள வேண்டும். அண்ட் முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த திருத்தல் பத்திரத்தில் நீங்க ஃபர்ஸ்ட் ஒரு டாக்குமெண்ட், ஒரு கிரைய பத்திரம் பண்ணீங்களா, அந்த கிரைய பத்திரத்தினுடைய தன்மை மாறக்கூடாது. அது ஒரு தான செட்டில்மெண்ட்டாக இருந்தால் அந்த தான செட்டில்மெண்ட்டுக்கான ஒரு துணை பத்திரத்தை தான் நீங்கள் இப்போ ரெடி பண்ணுறீங்க. அப்போ தான செட்டில்மெண்ட் ரெடி பண்ணிட்டு இப்போ வந்து நீங்கள் அதை பாகப்பிரிவினையாக துணை பத்திரத்தை வைத்து மாற்ற முடியாது. சிறிய சிறிய உங்களுடைய திருத்தங்களை மட்டும்தான் செய்ய முடியும். அந்த முந்தைய மெயினான அந்த ஆவணத்தையே மாற்றக்கூடிய பவர் திருத்தல் பத்திரத்திற்கு கிடையாது. அண்ட் எந்த சூழ்நிலையிலாம் இது நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக சொத்து வாங்குற ஒரு சில விஷயங்கள்ல அந்த ஆவணத்தில் அந்த கிரைய பத்திரம், விற்பனை பத்திரம் எதுவாக வேணாலும் இருக்கட்டும், அதில் பல்வேறு டேட்டாக்கள் இருக்கும், நிறைய தகவல்லாம் வச்சிருப்பாங்க. அதனால சின்ன ஒரு எழுத்து பிழை, எண்களுடைய பிழை, 40க்கு 60க்கு பதிலாக 60க்கு 40ன்னு போட்டுருவாங்க. பெயர்ல ஏதாச்சும் ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் பண்ணிடுவாங்க. முனுசாமிக்கு பதிலாக முனிசாமின்னு போட்டிருப்பாங்க. அது அவருடைய ஆதார் கார்டு இல்லைன்னா பேன் கார்டில் அந்த டேட்டா இருக்காது. இல்லைன்னா அவங்களுடைய ஆதார் நம்பரை தவறுதலாக போட்டிருக்கலாம், அவரோட ஊர் பெயர், இந்த மாதிரி தட்டச்சு பிழைகள் அல்லது ஏதாவது நீங்க சரியா கவனக்குறைவால் ஏற்பட்ட பிழைகள், இந்த பிழைகள் எல்லாம் நீங்கள் நீக்கிறதுக்கும் அதை சரி செஞ்சுக்கிறதுக்கும் யூஸ் ஆகக்கூடிய பத்திரம் தான் திருத்தல் பத்திரம். இதை நீங்க முன்னாடியே முத முறை பதிவு செய்யும் போது நீங்க தெளிவா பார்த்துட்டீங்கன்னா திருத்தல் பத்திரத்திற்கு அவசியம் ஏற்படாது. ஆனால் இந்த சிறிய பிழைகள் ஏற்பட்டு விட்டால் அதை உடனடியாக சரி செய்யறதுக்கு பயன்படுத்தப்படக்கூடியதுதான் திருத்தல் பத்திரம். இதை எவ்வாறு நீங்க பதிவு செய்யறதுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க சார் பதிவாளர் அலுவலகம் போயிட்டு அங்க இருக்கக்கூடிய பதிவாளர், அந்த துணை பதிவாளர் இருக்காரு இல்லைங்களா, அவர்கிட்ட நீங்க அசல் ஆவணத்தை காட்டி, சார் இந்த ஆவணத்துல இந்த குறைகள் உள்ளது, இதை நாங்க ரெண்டு பேரும், அந்த விற்றவரும் சரி வாங்கியவரும் சரி, நாங்க ரெண்டு பேரும் ஒப்புக்கொண்டு இதை நாங்க சரி செய்ய சம்மதிக்கிறோம் அப்படின்னு கூறும் பட்சத்தில் அதை துணை பதிவாளர் ஏற்றுக்கொண்டால் மட்டுமே உங்களுக்கு நீங்க திருத்தல் பத்திரத்தை அங்க தாக்கல் செய்ய முடியும். அப்பதான் அவர் அதை பதிவு செய்வார். அண்ட் ஒருவேளை இப்ப நீங்க ஒருத்தர்கிட்ட இருந்து வாங்கியிருக்கீங்க அப்படின்னா, வாங்கினவரோ விற்றவரோ யாராவது ஒருவர் இறந்து விட்ட நேரத்தில் அவருடைய சட்டப்பூர்வ வாரிசுகளை நீங்கள் தொடர்பு கொண்டு இந்த திருத்தல் பத்திரத்தை பதிவு செய்யலாம். ஒருவேளை அந்த சட்டப்பூர்வ வாரிசுகளை உங்களால கண்டுபிடிக்கவே முடியல, ரொம்ப நாள் ஆயிருச்சு அப்படின்ற பட்சத்துல துணைப்பதிவாளரால் கேட்கப்படக்கூடிய ஆதாரங்களை நீங்கள் முழுவதுமாக அவங்க கிட்ட போயிட்டு சப்மிட் பண்ணீங்கன்னா அந்த திருத்தல் பத்திரத்தை அவர் உருவாக்குவதற்கு ஒப்புக்கொள்வார். ஸோ மொத்தத்தில் இது என்னன்னா துணை பதிவாளரின் கண்ட்ரோலில் தான் இது முழுவதுமாக இருக்கும். அவர் நினைச்சா அவருக்கு அது சரின்னு பட்டா மட்டும்தான் உங்களால் இந்த திருத்தல் பத்திரத்தை உருவாக்க முடியும்.
அண்டு திருத்தக்கூடிய தவறுகள் பார்த்தீங்கன்னா ஒரு சில எழுத்து பிழைகள், தட்டச்சு பிழைகள், திரும்ப திரும்ப வரக்கூடிய வார்த்தைகள், எண் தவறுகள். இந்த எண் தவறுன்றதுல ரொம்ப முக்கியமான விஷயம்லாம் இருக்குது. இப்போ விஸ்தீரண பிழை, அதெல்லாம் பரப்பளவுடைய பிழையெல்லாம் எழுதிட்டிங்கன்னா அது ரொம்ப பெரிய பிரச்சனை தான். ஒரு 2 ஏக்கர்ன்றதுக்கு பதிலாக 2 ஹெக்டேர்னு போட்டாங்கன்னா அது மிகப்பெரிய பிரச்சனை. அது ஒரு நிலத்துடைய பரப்பளவையே மாற்றி கொடுக்குது. ஸோ இந்த மாதிரி முக்கியமான பிழைகள் இது எல்லாத்தையும் சரி பண்ணலாம். சிக்கலான வாக்கிய அமைப்பு, ஏதாச்சும் வார்த்தையில விளையாடுற மாதிரி இல்லை புரியாத வார்த்தைகளாக அவங்க எழுதி வச்சிருக்காங்க, அதனால பிற்காலத்தில் சட்டப்பூர்வமாக ஒரு பிரச்சனை வருது, ஒரு மிகப்பெரிய பிரச்சனைக்கு அது வழிவகுக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அதெல்லாம் கூட நீங்கள் சரி செஞ்சுக்கலாம். அண்ட் இந்த திருத்தல் பத்திரத்துடைய வரம்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, திருத்தல் பத்திரமானது ஏற்கனவே செய்யப்பட்ட ஆவணத்தின் தவறுகளை தான் சரி செய்ய முடியுமே தவிர அந்த ஆவணத்தையே மாற்ற முடியாது. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் வந்து அந்த பழைய ஆவணம் வந்து ஒரு தான செட்டில்மெண்ட் ஆவணமாக இருக்கும். இப்போ நீங்கள் திருத்தல் பத்திரத்தின் மூலமாக அதை பாகப்பிரிவினையாகவோ கிரைய பத்திரமாகவோ மாற்றிவிட முடியாது. அந்த பரிவர்த்தனையின் தன்மையை அந்த ஆவணத்தால், திருத்தல் பத்திரத்தால் மாற்ற முடியாது. அண்ட் இது முழுக்க முழுக்க துணைப்பதிவாளரின் அதிகார வரம்பிற்குள் வரக்கூடிய பிழைகளை மட்டும்தான் சரி செய்ய முடியும். ஒரு சொத்தோடு இடம் மாறுது அப்படின்னா அதன் மூலம் அதிகார வரம்பையும் அது மாற்றி கொடுக்கிறது. அண்டு முத்திரை கட்டணம் இருக்கு இல்லைங்களா, அந்த பிழைகளையும் சரி செஞ்சுக்க வாய்ப்புண்டு. முத்திரை கட்டணம் ஒருவேளை தப்பாக கால்குலேஷன் பண்ணியிருக்காங்கன்னா அதையும் சரி செஞ்சுக்க வாய்ப்புகள் திருத்தல் பத்திரத்தின் மூலம் உண்டு. திருத்தல் பத்திரத்திற்கான கட்டணம் என்னன்னா, சிறிய தட்டச்சு பிழைகள், எழுத்து பிழைகள் போன்ற அந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா துணை பதிவாளர் அலுவலகத்தில் பதிவு செய்யப்பட்டு திருத்தல் பத்திரத்தை பெறுவதற்கு 100 ரூபா செலுத்தினா போதும். ஆனா ஒருவேளை தவறுகள் கணிசமான அளவில் இருக்கும் பட்சத்தில் அதை அந்த துணைப்பதிவாளர் கண்டுபிடித்து அவர் இல்லை இதற்கு வந்து அதிக கட்டணங்கள் தேவைப்படலாம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பத்திரம் நீங்க பண்ணியிருப்பீங்க, அந்த பத்திரத்தினுடைய அளவுகளை பரப்பளவையோ ஏதோ ஒன்றத்தை மாத்துறீங்கன்ற பட்சத்தில் இன்னைக்கு தேதியில அதனுடைய விலை மதிப்பானது கூடியிருக்கும். ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் அவர் என்ன சொல்லுவார்னா, ஒன்று புதிய டாக்குமெண்டே பதிவு பண்ணுங்கன்னு சொல்லலாம், இல்லைன்னா இல்லை இதுக்கான ஃபீஸை வந்து நீங்கள் இவ்வளோ பே பண்ணணும் அப்படின்னு சொல்லுவார். ஸோ இது முழுக்க முழுக்க துணை பதிவாளரின் கண்ட்ரோலில் தான் இருக்கும். அவர் சொல்லக்கூடிய கட்டணத்தை தான், அதுவும் அவர் ஆஃபீஷியலாக தான் சொல்ல போறார், அந்த கட்டணத்தை தான் நீங்கள் முழுவதுமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஸோ இதற்கான கால வரம்பு, இப்போ ஒரு பத்திரத்தை நான் பதிவு பண்ணிட்டேன், அதில் ஒரு தவறு நான் கண்டுபிடிச்சிட்டேன், நான் அதை எப்போ சரி பண்ணணும்னா நீங்கள் எப்போ கண்டுபிடித்தீங்களோ அப்போவே உடனடியாக அதை சரி செய்ய வேண்டும். ஆனால் ஃபார் எக்ஸாம்பிள் என்னோட அப்பா வாங்கியிருக்காரு ஒரு நிலத்தை, அவர் கண்டுபிடிக்கவே இல்லை, ஒரு 10-15 வருஷத்துல அவர் வந்து தவறிட்டாரோ இறந்துட்டாரோ, இல்லை அவரோட நாலேஜ் இல்லாமல் நான் அந்த நிலத்தை டேக் ஓவர் பண்ணும்போது ஒரு 15 வருஷம் கழிச்சு தான் நான் அதை பார்த்தேன்னா, எந்த ஒரு இடத்திலும் அந்த நிலமானது திருத்தல் பத்திரத்தை இத்தனை நாட்களுக்குள் இத்தனை வருடங்களுக்குள் செய்ய வேண்டும் என்று மென்ஷன் பண்ணலை. ஸோ அந்த பெனிஃபிட் ஆஃப் டவுட்டை வச்சு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, உங்களுக்கு எப்போ தெரிய வருதோ அப்போ நீங்கள் உடனடியாக அதை சரி செய்யணும், அவ்வளோதான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முடிந்தவரை உடனடியாக சரி செய்வது. எப்போ நிலத்தை வாங்கி நீங்கள் அதை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியுது இது வந்து தவறான விஷயம் தெரியுதுன்னா உடனடியாக செய்வதன் மூலம் அந்த விற்ற நபரினுடைய அனுமதியும் உங்களுக்கு ஈஸியாக கிடைச்சிரும். அதனால நீங்க உடனடியாக செய்வது மிகவும் நல்லது. மற்றபடி இதற்கு எந்த விதமான காலக்கெடுவும் குறிப்பிடப்படவில்லை. அண்ட் ஏற்கனவே ஒரு திருத்தல் பத்திரம் நாங்கள் செஞ்சுட்டோம், அதை ரத்து செய்ய முடியுமானா தாராளமாக செய்யலாம். ஒரு விண்ணப்பத்தை அந்த விற்ற நபரும் வாங்கிய நபரும் கொடுப்பதன் மூலம் அந்த திருத்தல் பத்திரத்தை கேன்சல் பண்ணிடுவாங்க. அப்படி இல்லைன்னா திருத்தல் பத்திரத்தை நீங்க இப்போ ஒரு மெயின் பத்திரம் ரெடி பண்ணிட்டீங்க, அதுக்கடுத்து ஒரு திருத்தல் பத்திரம் ரெடி பண்ணிருக்கீங்க, மறுபடியும் இதுக்கப்புறம் இன்னொரு திருத்தல் பத்திரம் ரெடி பண்ணி அதை நீங்க கொடுப்பதன் மூலம் இதற்கு முன்னாடி ரெடி பண்ண திருத்தல் பத்திரமானது நீக்கப்பட்டுவிடும். அதை வந்து உங்களால ரத்து செய்ய முடியும். இதை எப்படி உருவாக்குவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை விற்ற நபர் வாங்கிய நபர் இருவரும் நேரில் சென்று துணை பதிவாளரிடம் அனைத்து ஆவணங்களுடனும் அந்த ஆவணத்துல என்ன திருத்தம் செய்ய போறீங்க, அந்த திருத்தத்திற்கான ஆதாரங்களை கொண்டு சென்று ஒரு விண்ணப்பத்தை கொடுத்தீங்கன்னா அவர் அதில் சரிபார்த்து அவர் அதை ஏற்றுக்கொள்வார் துணை பதிவாளர். அதிலும் மிகப்பெரிய மாற்றமா இருக்கும் பட்சத்தில் அவர் 2 சாட்சியை கேட்கறதுக்கும் வாய்ப்புண்டு. அது முழுக்க முழுக்க அந்த பிழைகளை பொறுத்தது, அந்த திருத்தல் பத்திரத்தின் வேல்யூவை பொறுத்தது. நீங்க எவ்வளவு பெரிய தவறை வந்து செஞ்சிருக்கீங்க, எதை சரி செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை பொறுத்து சாட்சி வேணுமா வேணாமா அப்படின்னு அவர் வந்து முடிவு பண்ணுவார். அண்ட் இன்னொன்று ஆன்லைன்ல இருக்கிற முறை, ஆன்லைன்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு போறது. ஸோ அது ஒவ்வொரு மாநிலத்துடைய நில வருவாய்த்துறையினுடைய இணையதளத்தில் போய் நீங்கள் பார்வையிடணும். அதுக்கு நமக்கு தமிழ்நாட்டில் tnreginet.gov.in அந்த வெப்சைட் இருக்கு. இந்த லிங்கை நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துட்றேன். இதில் போயிட்டு நீங்கள் பார்க்கறது மூலமாகவும் திருத்தல் பத்திரத்தை கண்டுபிடிச்சிடலாம். முடிந்த வரைக்கும் உங்களோட பத்திரத்தை தெளிவாக படியுங்க. நாளைக்கு யாராச்சும் ஒருத்தர் வழி விடலை அண்ட் வழியில உங்களுக்கு பங்கு இல்லை அப்படின்னு சொல்றக்கூடிய இந்த எல்லா விஷயமுமே உங்களோட பத்திரத்தின் வார்த்தைகளை பொறுத்து தான் அமையும். அதனால இன்னைக்கு தேதியில நீங்க உங்களோட பத்திரத்தை தயவு செஞ்சு எடுத்து பாருங்க, அதை படிச்சு பாருங்க, அது நடைமுறையில் சரியாக உள்ளதா என்றும் பார்த்துக்கோங்க. அப்படி சரியாக இருக்கும் பட்சத்தில் விட்டுருங்க, இல்லை அப்படின்னா உடனடியாக ஒரு திருத்தல் பத்திரத்தை கொண்டு வருவதுதான் நமக்கு சேஃப். ஸோ அவ்வளோதான் இன்னைக்கான வீடியோவை நம்ம பார்த்துட்டோம். இதில் ஏதாச்சும் டவுட் இருந்ததுன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. இது இல்லாமல் உங்களுக்கு ஏதாச்சும் வீடியோ போடணும்னு நீங்கள் நினைச்சாலும் அதை மறக்காம நீங்கள் கமெண்ட்ல சொல்லும் போது நாங்கள் அதை ஒர்க் அவுட் பண்ணி ஃபுல் டேட்டாவையும் கேதர் பண்ணி உங்களுக்கான வீடியோவை போடுறோம். நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு வந்ததே இல்லைன்னா ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலில் இருக்க வீடியோஸை பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்களுக்கு இந்த டேட்டாஸ் எல்லாம் சம்மந்தம் இல்லாததா தென்படுதுன்னா நீங்கள் மறக்காம மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு தேவையில்லாத விஷயம் வேற ஒருத்தருக்கு கண்டிப்பாக தேவைப்படலாம். அதனால அவங்க இந்த விஷயத்தை பார்த்து பயனடைஞ்சுக்குவாங்க. Thank you for வாட்சிங். நன்றி.